குழந்தைங்களுக்கு கொடுக்கறதுக்கு ஹெல்த்தியான ragi cookies எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ராகி குக்கீஸ்க்கு என்னென்ன பொருள் தேவைன்னு பார்க்கலாம். அரை கப் ராகி மாவு, அரை கப் கோதுமை மாவு, அரை கப் நாட்டு சர்க்கரை, ஒரு ஸ்பூன் பேக்கிங் பவுடர், ரெண்டு ஸ்பூன் கொக்கோ பவுடர், ஒரு பிஞ்ச் உப்பு, ஒரு நாலஞ்சு ட்ராப்ஸ் வெனிலா எசன்ஸ், கால் கப் பால், ரெண்டு டேபிள் ஸ்பூன் பட்டர், கொஞ்சமாக துருவின நட்ஸு. இப்போ இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போது ஒரு பவுலில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற மாவு சர்க்கரையெல்லாம் சேர்த்துக்கலாம். ராகி மாவு, கோதுமை மாவு, நாட்டு சர்க்கரை, கொக்கோ பவுடர், பேக்கிங் பவுடர், ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ட்ரை பவுடர் எல்லாத்தையும் ஒன்றா நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ வந்து பட்டர் சேர்த்திக்கலாம். நான் வந்து மெல்ட் பண்ணி வச்சுருக்கிறேன். வெனிலா எசன்ஸ் வந்து ஊற்றிக்கலாம். பால் வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிக்கலாம். ஏன்னா மாவு வந்து நல்லா கெட்டியாக இப்போ செய்யணும், அதுக்காகத்தான். நல்லா முதல்ல மிக்ஸ் பண்ணிக்கலாம். பால் வந்து எல்லா பவுடரோட ஒன்றா நல்லா மிக்ஸ் ஆகணும். அப்போ தான் நமக்கு பதம் கரெக்டாக வரும். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றியே பிசைஞ்சுக்கலாம். நல்லா கெட்டி பதத்துக்கு பிசைஞ்சுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இந்த மாதிரி கையில் வச்சு நல்லா பிசைஞ்சுக்கலாம் அழுத்தி. மாவு வந்து இந்த பதத்துக்கு பிசைஞ்சுக்கணும். இப்போ இதிலிருந்து மாவு கொஞ்சமாக எடுத்துக்கலாம். இப்படி உருட்டிக்கோங்க. உருட்டிட்டு நம்ம இந்த கட்டை விரல் வச்சு இப்படி ஒரு அழுத்து நம்ம துருவி வச்சுருக்கிற நட்ஸை வந்து இப்படி மேலே வச்சிடலாம். நட்ஸை மேலே வச்சுட்டு இப்படி லைட்டாக ப்ரெஸ் பண்ணிடுங்க. இதே மாதிரியே எல்லாத்தையும் செஞ்சுக்கலாம். பேக்கிங் ட்ரேயில் வெண்ணெய் தடவி வச்சுருக்கேன். இப்போ இதில் வச்சுக்கலாம் ஒவ்வொன்றா. எல்லாத்தையுமே ரெடி பண்ணியாச்சு. நம்ம போட்ட அளவுக்கு மாவு எல்லாமே அரை அரை கப்பு போட்டோம். அதுக்கு வந்து இந்த அளவுக்கு குக்கீஸ் வந்திருக்கு. எட்டஞ்சு பதிமூணு குக்கீஸ் வந்திருக்கு. இப்போ இது வந்து அவனில் ஒன் எயிட்டி டிகிரியில் டுவெண்ட்டி மினிட்ஸ் வச்சுக்கலாம்.
அவன் இல்லாதவங்க இந்த மெத்தடில் ட்ரை பண்ணுங்கள். குக்கரில் வந்து இந்த மாதிரி குக்கர் பிளேட் இருக்கும். அந்த குக்கர் பிளேட்டை போட்டு நம்ம வச்சுருக்கிற குக்கீஸை வந்து இதுக்குள்ளே வச்சுருங்க. வச்சுட்டு கேஸ்கட் போடக்கூடாது. போடாமல் வெறும் மூடியை மட்டும் மூடி ஒரு முப்பது முப்பத்தஞ்சு நிமிஷம் வச்சுக்கோங்க. வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம எடுத்துக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் இருக்கணும். ஹை ஃப்ளேமில் வைக்காமல் மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு முப்பது முப்பத்தஞ்சு நிமிஷம் கழித்து நம்ம பார்க்கலாம். டுவெண்ட்டி மினிட்ஸ் ஆயிடுச்சு. இப்போ எடுத்துடலாம். எப்போவுமே பேக்கிங் ட்ரேயில் வந்து பிஸ்கட்டோ குக்கீஸோ வச்சுருந்தோன்னா எடுத்த உடனே வந்து பிஸ்கட்டை எடுக்கக்கூடாது. ஆறுனதுக்கப்புறம் தான் எடுக்கணும். ஏன்னா அந்த பதம் இருக்கும். ஆறுனதுக்கப்புறமேல் தான் நல்லா கிறிஸ்பியாக மாறும். அதனால் இது கொஞ்சம் நேரம் ஆறட்டும். தேர்ட்டி மினிட்ஸ் ஆயிடுச்சு. நான் வந்து ஆஃப் பண்ணிட்டேன் ஸ்டவ்வை. இப்போ பார்க்கலாம். நல்லா ரெடி ஆயிடுச்சு. சூடாக இருக்குது. இது கொஞ்சம் நேரம் ஆறட்டும். குக்கரில் வச்சதும் ரெடி ஆயிடுச்சு. நல்லா ஆறுனதுக்கப்புறம் நான் எடுத்து வெளியில் வச்சுட்டேன். எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். அவ்வளவுதான், ragi cookies ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரியே ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்ஸாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you.